செம்பரப்பாக்கம் ஏரியிலிருந்து உபரி நீரை கூடுதலாக திறந்து விட்டால் வெள்ளம் வரும். செம்பரப்பாக்கம் ஏரியின் இன்றைய நிலவரம், இப்போதைய நிலவரம் என்னன்னா மூணு புள்ளி ஆறு டிஎம்சி அதோடைய ஒட்டுமொத்த ஸ்டோரேஜ். ஆனால் இப்போ எவ்வளோ இருக்குன்னா ரெண்டு புள்ளி ஆறு. இன்னும் ஒரு டிஎம்சி தண்ணி வேணும். ஒரு டிஎம்சி தண்ணி வேணும்னா இன்னும் ஒரு ஒரு இது மாதிரியான மழை இன்னும் ரெண்டு மூணு மழை வந்தால் தான் ஒரு டிஎம்சி தண்ணி வரும். அந்த மழை இங்கே இல்லை, கேட்ச்மெண்ட் ஏரியாவில் வரணும். அந்த மாதிரி வந்தால் தான் அந்த ஏரி நிரம்பும். அதுக்கப்புறம் தான் அந்த அடையாற்றில் நீர் திறந்து விடுவது இருக்கும். அதுவும் கிராஜுவலாக திறந்து விட்டாங்கன்னா ஆயிரம் கனஅடி தண்ணி ரெண்டாயிரம் கனஅடி தண்ணி திறந்து விட்டாக்கா பாதிப்பு இருக்காது. ஒரே நேரத்தில் இந்த ரெண்டாயிரத்தி பதினைந்து டிசம்பரில் ஒரே நேரத்தில் திறந்து விட்டாங்கல்ல ஒரு லட்சம் கனஅடி தண்ணி, அந்த மாதிரி திறந்து விட்டால் தான் பாதிப்பு இருக்கும்.
சார், மோட்டார் பயன்பாடுகள் இல்லாம சென்னையில எப்ப மழைநீரை முழுமையாக வெளியேற்றதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு?
கண்டிப்பாக அந்த நிலைக்குத்தான் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். இப்போ நான் சொன்னேன்ல கலைஞர் நகர் ஹாஸ்பிட்டல், அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து பின்னாடி இருக்கிற அம்பேத்கர் நகர் பகுதியில் இருக்கிற ஒட்டுமொத்த தண்ணியும் மருத்துவமனைக்கு வரும். இப்போ அதுக்கு நேற்றுக்கு போய் பார்த்தது என்னன்னா, அங்கே ஒரு அந்த அம்பேத்கர் நகர்லேருந்து ஒரு புதிய கால்வாயை கட்டி உதயம் தேட்டர் வழியாக அங்கே எடுத்துட்டு வந்து மெயின் ரோடில் ஹைவே ட்ரெயினோட லிங்க் பண்ணால் ஒரு வழி பிறக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு இந்த வருஷம் பிளான் பண்ணுவோம். இது மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் எந்த எதுக்காக இது வருதுங்கிறத இப்போ, ஏன்னா மழையை இப்போ நேற்றுக்கு தாய்லாந்து தாய்லாந்து நாடெல்லாம் பெரிய வெளிநாடுகள் வளர்ந்த நாடுன்னு சொல்கிறோம். நேற்றுக்கு நாலு நாள் இன்னமும் கூட அங்கே மழை நீர் வடியில ஒம்பது பேர் இறந்ததா இப்போ டிவியில் செய்தி பார்த்தேன். இங்கே மழை வந்து கொண்டு இருக்கிற நேரத்திலேயே தாய்லாந்திலும் பாதிப்பு. அதனால் இந்த மழை பாதிப்பு இயற்கை பேரிடர்கள்ங்கிறது பெரிய அளவில் வருகிற போது சின்ன சின்ன பாதிப்புகள் இருக்கத்தான் செய்யும். அந்த பாதிப்புகளும் இல்லாத நிலையை உருவாக்குவதற்குத்தான் இந்த அரசு முயன்று கொண்டிருக்கிறது. ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி நான் யூஎஸ் போயிருந்தப்ப நியூயார்க்கில் ஹூஸ்டன்லேருந்து நியூயார்க் வந்துட்டேன். நியூயார்க் வந்த அன்னைக்கு சொன்னாங்க, நல்ல காலம் சார் இன்னைக்கு வந்துட்டீங்க, நேற்றுக்கு நியூயார்க்கில் இருந்திருந்தீங்கன்னா இன்னைக்கு இருந்திருந்தீங்கன்னா அங்கே வந்து புயல் காற்று அடித்து ரெண்டு நாட்கள் ஒட்டுமொத்த மின்தடையும் பாதிக்கப்பட்டு யாரும் வீட்டை விட்டு வெளில வரக்கூடாதுன்னு சொல்லி விடுதிகளில் தங்கியிருப்பவர்களுக்கு அரசாங்கமே உணவு கொடுத்துருக்கு, நீங்கள் நல்ல வேளை வந்துட்டீங்கன்னாங்க. மாதிரி வளர்ந்த நாடுகளிலும் கூட பேரிடர் பாதிப்புகளுக்கு தப்புவதில்லை. அந்த மாதிரியான பேரிடர் பாதிப்புகள் வருகிற போது கூட தமிழக அரசு எடுக்கிற முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மிக சிறப்பாக இருக்கிறது என்கின்ற காரணத்தினால்தான் ஒரு ஐந்தாறு மணி நேரத்திலேயே இது போன்ற தீர்வு ஏற்பட்டிருக்கிறது.
அப்படியே இந்த பாப்பாங்க அப்படியே பார்த்துட்டே வாங்க ஜி. இந்த இதெல்லாம் இந்த first last one first one இவங்க இந்த பாப்பா.